அனைவருக்கும் வணக்கம். வாரியார் விரிவுரை விருந்து. திருமகள் உறைவிடம். மெய்யன்புடைய சகோதர சகோதரிகள், லெக்குமி யாரிடம் உறைகிறாள், யாரிடம் இருப்பதில்லை என்பதை அடியிற்கண்ட லெக்குமியின் மணிமொழிகளால் உணர்ந்து விலக்கத்தக்கவற்றை விலக்கி கொள்ளத்தக்கவற்றை கொண்டு லக்ஷ்மி கடாட்சம் பெற்று இனிது வாழுமாறு வேண்டுகிறேன். கண்ணபிரானுடைய திருத்தேவியாகிய ருக்மணி பிராட்டி நாராயணருடைய திருமார்பிலிருந்து திகழ்பவளும் செந்தாமரை என்ன திருமுகம் உள்ளவளும் புண்டரீக பொகுட்டில் வீற்றிருப்பவளும் ஆகிய லக்குமியை கண்டு ஆச்சரியத்தினால் அழகான கண்கள் மலர்ந்தவளாய், பத்மநாசினி, நீ எவர்களை அடைகிறாய்? யாரிடத்தில் நிலை பெற்றிருக்கிறாய்? யாரை நீ அடைவதில்லை? உண்மையாக எனக்கு சொல்வாயாக என்று வினவினாள். ருக்மணி தேவியினால் கண்ணன் முன்னிலையில் இவ்வாறு கேட்கப்பட்ட நிறைமதி வதனமுடைய ஸ்ரீதேவியானவள் கருணை கூர்ந்து அன்புடன் அழைத்து இன்சொல்லாக சொல்லலானாள். அழகும் தைரியமும் வேலை திறமை உள்ளவனும் வேலை செய்து கொண்டிருப்பவனும் கோபம் இல்லாதவனும் தெய்வ பக்தி உள்ளவனும் நன்றி உள்ளவனும் ஐம்புலன்களை அடக்கியவனும் சத்துவ குணத்தை உடையவனுமாகிய மனிதனிடம் நான் நித்தியமாக உரைகிறேன். தொழில்களை செய்யாதவனிடத்திலும் நாஸ்திகனிடத்திலும் ஒழுக்கம் தவறியவனிடத்திலும் குலாச்சாரம் தவறியவனிடத்திலும் நன்றி கெட்டவனிடத்திலும் கொடுஞ்செய்கை உள்ளவனிடத்திலும் அடக்கமில்லாதவனிடத்திலும் பெரியோரிடத்திலும் பொறாமைப்படுகிறவனிடத்திலும் நான் வசிப்பதில்லை. பராக்கிரமமும் தேக வன்மையும் மனோதைரியமும் கௌரவமும் குறைந்து எல்லாவற்றிற்கும் துயரப்பட்டு கொண்டும் கோபித்து கொண்டும் நினைத்ததை நடத்த மாட்டாமல் இருக்கிற மனிதர்களிடத்தில் நான் தங்கியிருப்பதில்லை. மனதில் மேன்மேல் பயனை கருதாதவர்களும் இயற்கையிலேயே மனச்சோர்வை அடைந்தவர்களும் அற்பத்தில் சந்தோஷமடையும் தன்மை உள்ளவர்களும் ஆகிய மனிதர்களிடம் நான் ஒருபோதும் நன்றாயிருப்பதில்லை. தர்மத்தை அனுஷ்டிப்பவரும் தர்மம் தெரிந்தவரும் பெரியாரை அடுப்பவரும் அடக்கமுடையவரும் பிறர் மனதை அறிகிறவரும் காலத்தை சிறிதும் வீணாக்காதவரும் தானத்திலும் சுத்தத்திலும் ஊக்கம் உள்ளவரும் புலன்களை அடக்குவதையும் தியானம் செய்வதையும் தத்துவ ஞானத்தையும் விரும்புகிறவரும் பசுக்களிடத்திலும் வேத தெரிந்தவரிடத்திலும் அன்புடையவருமான மகாத்மாக்களிடம் எப்போதும் நான் வசிக்கிறேன். அழகும் அடக்கமும் உடையவரும் தேவதைகளிடத்திலும் பிரம்ம ஞானிகளிடத்திலும் பக்தி உள்ளவரும் வீடுகளையும் பாத்திரங்களையும் சுத்தமாக வைத்துக்கொண்டு பசுக்களையும் தானியங்களையும் ஊக்கத்துடன் பார்ப்பவருமாகிய பெண்களிடத்தில் எப்போதும் நான் வசிக்கிறேன்.
தர்ம சிந்தனை உடையவரும் தம் தர்மத்தை அனுஷ்டிப்பவரும் அடக்கத்துடன் பெரியோர்களுக்கு பணிவிடை செய்வதில் ஊக்கம் உள்ளவரும் தூய மனமும் பொறுமையும் சாமர்த்தியமும் உள்ளவருமான ஆடவர்களிடத்தும் பொறுமையும் சத்தியமும் அடக்கமும் நல்ல இயற்கையும் மனம் வாக்கு காயங்களின் ஒற்றுமையும் உள்ளவரும் தேவதா நம்பிக்கை உள்ளவர்களுமான பெண்களிடத்திலும் நான் வசிக்கிறேன். பண்டங்களை காப்பாற்றாதவளும் ஆராய்ந்து செய்யாதவளும் எப்போதும் கணவனுக்கு விரோதமாக பேசுகிறவளும் பிறர் வீட்டில் நோக்கமுள்ளவளும் நாணமற்றவளுமான பெண்ணை விட்டுவிடுகிறேன். ஆசை உள்ளவளும் காரியத்தில் திறமையில்லாதவளும் கர்வம் உள்ளவளும் சுத்தமில்லாதவளும் கலகத்தில் மனமுள்ளவளும் தூக்கம் அதிகரிப்பவளும் எப்போதும் படித்திருப்பவளுமான பெண்ணை விட்டுவிடுகிறேன். எப்போதும் உண்மை உள்ளவர்களும் காட்சிக்கு இனியவர்களும் அழகும் குணங்களும் உள்ளவர்களும் கற்புள்ளவர்களும் மங்கள ஆச்சாரங்கள் உள்ளவர்களும் அலங்காரமுள்ளவர்களுமான மங்கைகளிடத்தும் நான் வசிக்கிறேன். வாகனங்களிடத்தும் கன்னிகைகளிடத்தும் ஆபரணங்களிடத்தும் மலர்ந்த தாமரை கொடிகளிடத்தும் யாகங்களிடத்தும் மழை பொழியும் மேகங்களிடத்தும் சரத்காலத்திய நட்சத்திர வரிசைகளிடத்தும் யானைகளிடத்தும் மாட்டுக் கொட்டில்களிடத்தும் அரசர்களின் சிம்மாசனங்களினிடத்தும் மலர்ந்த கரு நெய்தல்களும் தாமரைகளும் நிறைந்த தடாகங்களிலும் அன்னங்களும் அன்றில்களும் கூவுதலினால் விளங்குகின்றவையும் கரையிலுள்ள மரங்கள் நீரில் தழைத்திருப்பதனால் அழகு செய்பவையும் முனிவர்களாலும் சித்தர்களாலும் அந்தணர்களாலும் அடையப்பட்டவையும் எக்காலத்தும் நீர் நிரம்பியவையும் மதகரிகளாலும் மடங்கல்களாலும் கலக்கப்பட்ட நீருள்ளவையுமான நதிகளிடத்தும் நான் வசிக்கிறேன். மத யானைகளிடத்தும் சிறந்த ரிஷபங்களிடத்தும் அரசனிடத்தும் சாதுக்களிடத்தும் நான் வசிக்கிறேன். எந்த வீடுகளில் உள்ள ஜனங்கள் அக்னிஹோத்திரம் செய்து கொண்டும் பசுக்களையும் மறையுணர்ந்தவரையும் தேவதைகளையும் பூஜித்து கொண்டு பூக்களினால் அர்ச்சனை செய்து கொண்டும் இருக்கிறார்களோ அந்த வீடுகளில் நித்தியவாசம் புரிகிறேன். எக்காலமும் வேதாத்தியாயனம் தவறாத மறையவரிடத்தும் எப்போதும் தம் கடமையில் ஊக்கமுள்ள மன்னரிடத்தும் பயிர் செய்வதில் ஊக்கமுள்ள வைசியரிடத்தும் வேளாண்மையிற் சிறந்த வேளாளர்களிடத்தும் நான் வசிக்கிறேன். நாராயணரிடத்தில் மட்டும் முழு அன்புடன் வேறெங்கும் மனம் செலுத்தாமல் சரீரமெடுத்து வசிக்கிறேன். ஏனெனில் பெரிய தர்மமும் யாரும் விரும்பத்தக்க தகுதியும் சாதுக்களிடத்தில் அன்பும் அவரிடத்தில் இருக்கின்றன. அரசியே, மற்ற விஷயங்களில் நான் இவ்வாறு சரீரத்துடன் இருப்பதில்லை. இவ்வாறு என்னால் பேசவும் முடியாது. என்னிடத்தில் என் கருத்தினால் நான் இருக்கிறேனோ அவன் புண்ணியம், புகழ், பொருள், இன்பம் எல்லாவற்றிலும் மேலாகிறான். திருமகள் உறைவிடம் நிறைவுற்றது. நன்றி, வணக்கம்.